குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்று சொன்னவருடைய பிறந்த நாள் இன்று. Darwin நாள் என்பது ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 12ஆம் நாளன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளிலேயே 1809ஆம் ஆண்டில் பரிணாம தத்துவத்தை உலகுக்கு அளித்த சார்ல்ஸ் Darwin பிறந்தார். அறிவியலையும் அறிவியலை மேம்படுத்தவும் உதவிய டார்வினின் பணிகளை இந்நாளில் நினைவு கூறுகிறார்கள். இயற்கை தேர்வின் மூலம் பரிணாம வளர்ச்சி என்ற கோட்பாட்டிற்காக மிகவும் பிரபலமான பிரிட்டிஷ் இயற்கை ஆர்வலரும் உயிரியலாளருமான சார்ல்ஸ் Darwin பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 12ஆம் தேதி Darwin தினம் கொண்டாடப்படுகிறது. Darwin தினத்தின் நோக்கம் அறிவியல் கல்வி மற்றும் அறிவியலை புரிந்து கொள்வதை ஊக்குவிப்பதாகும். குறிப்பாக பரிணாம வளர்ச்சியின் கொள்கைகள் மற்றும் இயற்கை தேர்வு. 1809 சார்ல்ஸ் டார்வினின் பிப்ரவரி 12ஆம் தேதி இங்கிலாந்தின் ஷ்ரூஸ்பெரியில் பிறந்தார். 1831 Darwin HMS Beagle கப்பலில் 5 வருட உலகப் பயணத்தை மேற்கொண்டார். பின்னர் அவரது பரிணாம கோட்பாட்டிற்கு உத்வேகம் அளித்த வனவிலங்குகளின் மாதிரிகளை சேகரித்து அவதானிக்கிறார். 1859 Darwin தனது On the Origin of Species என்ற புத்தகத்தை வெளியிட்டார். இது இயற்கை தேர்வின் மூலம் தனது பரிணாம கோட்பாட்டை கோடிட்டு காட்டுகிறது. இந்த புத்தகம் விரைவில் சிறந்த விற்பனையாளராக மாறி பரவலாக படிக்கப்பட்டு விவாதிக்கப்படுகிறது. 1871 Darwin மனிதனின் வம்சாவளி என்ற புத்தகத்தை வெளியிட்டார். இது பரிணாம கோட்பாட்டை மனிதர்களுக்கு பயன்படுத்துகிறது. 1980 சார்ல்ஸ் Darwin தின கொண்டாட்டம் தொடங்கியது. அமெரிக்காவில் ஒரு சிறிய குழு மக்கள் டார்வினின் பிறந்த நாளை நினைவு கூறும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தனர். 1995 அமெரிக்க மனிதநேய சங்கம் Darwin தினத்தை அறிவியல் மற்றும் மனித படைப்பாற்றலை கொண்டாடும் நாளாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. 2000 Darwin தினம் ஒரு உலகளாவிய நிகழ்வாக பரவலாக அங்கீகரிக்கப்பட்டது. பல அமைப்புகளும் நிறுவனங்களும் அறிவியல் மற்றும் மனித படைப்பாற்றலை கொண்டாடும் நாளாக இதை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தன. 2010 America, Canada, Australia, United Kingdom மற்றும் ஐரோப்பா மற்றும் தென் அமெரிக்காவின் பிற நாடுகள் உட்பட உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் Darwin தின நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. இந்த நாள் அறிவியலை பற்றிய பொது புரிதலையும் நமது உலகத்தை வடிவமைப்பதில் அதன் பங்கையும் ஊக்குவிப்பதற்கான ஒரு வாய்ப்பாக கருதப்படுகிறது. இன்று டார்வினின் வாழ்க்கை மற்றும் பணிகளை நினைவுகூரும் மற்றும் அறிவியல் குறித்த பொது புரிதலை ஊக்குவிக்கும் நிகழ்வுகள் மற்றும் செயல்பாடுகளுடன் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 12ஆம் தேதி Darwin தினம் தொடர்ந்து கொண்டாடப்படுகிறது.
குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் என்று சொன்ன டார்வினின் பிறந்த நாள் இன்று. அதை நினைவு கூர்வோம். நன்றி.